Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் உப்புமா தாங்க செய்ய போகிறோம். சிம்பிளாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். டெய்லி இட்லி தோசையை சாப்பிட்டு போர் அடிக்குதா? ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி அல்லது கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி எது வேணாலும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடாக இருந்தால் ஆயில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து கடிப்படும் போது சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2-3 பச்சை மிளகா, இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு கப்பு ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது எதனால் அப்படின்னா நல்லா குழைவாக வந்தால் அந்த உப்புமா சாப்பிடவே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. வாயில் தொண்டையில் இறங்குறதே தெரியாது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ஒரு கப்புக்கு 2 கப்பு தான் ஊற்றுவாங்க. அது வந்து அந்த மாதிரி செய்யும்போது உதிரி உதிரியாக வரும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து இப்போ தண்ணியை நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ரவையை வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இதில் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்திங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து டெய்லியுமே இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்ச இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.